Hey everyone, QuestHut welcome back. நம்ப முடியாத சயின்ஸ் ஃபேக்ட்ஸ உங்களோட எக்ஸ்ப்ளோர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண நாங்க ரெடி. இன்னைக்கு பயாலஜிலேயே ரொம்ப ஃபண்டமெண்டலான ரெண்டா பிரிக்கிற ஒரு கேள்விய பத்தி பார்க்க போறோம். இந்த வைரஸஸ் உண்மையிலேயே உயிருள்ளதா, இல்ல அது சும்மா இனர்ட்டான கெமிக்கல் ரோபாட்ஸா? இதுக்கு ஆன்சர் அவ்ளோ சிம்பிள் இல்ல. இந்த டிபேட் லைஃபோட பேசிக் ரூல்ஸ் பத்தியே நமக்கு இன்னும் எவ்ளோ தெரியலன்னு காட்டுது. பார்க்கறதுக்கு சுத்தமா ஃபண்டமெண்டலி டெட் மற்றும் இனர்ட்டா தெரியிற ஒண்ணு எப்படி திடீர்னு இன்னொரு செல்லுக்குள்ள உயிர் வந்து துள்ளுது? இது பயாலஜில இருக்கிற மிக பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு. நாம வைரஸ பத்தி பேசிட்டு இருக்கோம். ஷாக்கிங்கான உண்மை என்னன்னா, லைஃப பத்தின நம்ம புரிதல மீற டைம் ஸ்கேல்ஸ்ல இது ஆபரேட் ஆகுது. சயின்டிஸ்ட் சைபீரியன் பெர்மாஃப்ராஸ்ட்ல இருந்து பித்தோவைரஸ் சைபரிக்கம் மாதிரி பெரிய வைரஸஸ சக்சஸ்ஃபுல்லா ரிவைவ் பண்ணிருக்காங்க. அங்க அது 30,000 வருஷமா ஃப்ரோசன் ஆகி டார்மண்டா கடந்துச்சு. 30,000 வருஷம் கழிச்சு அது தா ஆகி முழிச்சு அதோட ஹோஸ்ட்ஸ இன்ஃபெக்ட் பண்ற அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா கேப்பபிளா இருந்திருக்கு. 30,000 வருஷம் Deep-Freeze-ல சர்வைவ் ஆகுற ஒரு பார்ட்டிக்கிள உயிருள்ளதுன்னு சொல்ல முடியுமா? ஒரு குளோபல் பேண்டமிக்க உண்டாக்க அதுக்கு இன்னும் சக்தி இருக்கும்போது அதை டெட்னு சொல்ல முடியுமா? மைக்ரோபயாலஜி, எவல்யூஷனரி தியரி மற்றும் பயோபிசிக்ஸ்ல இருக்கிற பெரிய பெரிய அறிவாளிகள் மத்தியில இன்னும் கருத்து வேறுபாடு இருக்கு. இந்த டிவிஷன் எக்ஸிஸ்டன்ஸோட ஃபஸி எட்ஜஸ் பத்தி ஆழமான ஒரு விஷயத்தை நமக்கு காட்டுது. நம்ம புரிதலோட அப்சல்யூட் எட்ஜ்ல இருக்கிற சயின்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்றது உங்களுக்கு பிடிக்குன்னா உடனே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க, ஒரு லைக்கும் போடுங்க. இது இன்னும் நிறைய மைண்ட் பெண்டிங் சயின்ஸை உங்ககிட்ட கொண்டு வர எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, வாங்க டிபேட்குள்ள போலாம். இந்த ஆர்குமெண்ட்ஸ்குள்ள டைவ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சப்ஜெக்ட வேகமா டிஃபைன் பண்ணிடலாம். அதோட கோர்க்கு போனா, ஒரு வைரஸ்ங்கிறது ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சிம்பிள் ஸ்ட்ரக்சர். இது பேசிக்கா டெலிவர் பண்றதுக்கு ரெடியா இருக்கிற ஜெனடிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அடங்கின ஒரு சாபிஸ்டிகேட்டட் பேக்கேஜ். ஒரு வைரஸ்ல மூணு முக்கிய பார்ட்ஸ் இருக்கு. கோர்ல இருக்கிறது ஜெனடிக் மெட்டீரியல். இது டிஎன்ஏவா இருக்கலாம், இல்ல ஆர்என்ஏவா இருக்கலாம். அதாவது வைரஸோட காப்பீஸ அதிகமாக்க தேவையான ப்ளூ பிரிண்ட். இந்த பிரஷியஸ் ப்ளூ பிரிண்ட சுத்தி Capsid இருக்கு. இது ஒரு டஃப்பான புரொடெக்டிவ் புரோட்டீன் கோட். இத நீங்க ஒரு மைக்ரோஸ்கோபிக் காம்ப்ளெக்ஸான லெகோ ஷெல்னு நினைச்சுக்கலாம். கடைசியா ஃப்ளூ இல்ல SARS-CoV-2 மாதிரி சில வைரஸஸ் கிட்ட அன் என்வலோப்பும் இருக்கு. இது ஒரு ஃபேட்டியான வெளி லேயர். இதுக்கு முன்னாடி இருந்த ஹோஸ்ட் செல்லோட மெம்பரேன்ல இருந்து திருடுனது. இது புது செல்ஸ்குள்ள யாருக்கும் தெரியாம நுழைய ஹெல்ப் பண்ணும்.
ஆனா வைரஸ் ஒரு செல் கிடையாது. அதுக்குள்ள செல்ஃப் மெயின்டெனன்ஸ்க்கோ இல்ல எனர்ஜி ப்ரொடக்ஷனுக்கோ தேவையான எந்த இன்டர்னல் மிஷினரியும் கிடையாது. இது ரொம்ப வெல் டிசைன்டான ஒரு பாரசைட். ஆனா இது ஒரு பாட்டில்ல வச்ச பயாலஜிக்கல் மெசேஜை தவிர வேற ஒண்ணுமில்ல. இந்த இல்லாமை தான் அது உயிருள்ளதில்லைன்ற ஆர்குமெண்ட்டுக்கு அடிப்படை. பல வருஷமா லைஃபோட ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் சில கிரைட்டீரியாவை நம்பி தான் இருக்கு. ஒரு ஆர்கானிசம் இந்த பேசிக் ரெக்வயர்மெண்ட்ஸ்ல ஒன்ன ஃபெயில் பண்ணா கூட அது நான் லிவிங் சொல்ற ஆர்குமெண்ட் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடும். வைரஸஸ் இதுல மூணு கிரிட்டிக்கல் விஷயங்கள்ல ஃபெயில் ஆகுது. அதுல சிம்பிளஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒன்னு, நோ Cellular Structure. சின்ன பாக்டீரியம்ல இருந்து பெரிய வேல் வரைக்கும் நாம உயிருள்ளதுன்னு சொல்ற எல்லாத்துக்குமே ஒன்னு அல்லது அதுக்கு மேல செல்ஸ் இருக்கு. இந்த செல் தான் லைஃபோட ஃபண்டமெண்டல் யூனிட். இதுதான் factory, power plant, recycling centre எல்லாமே அடங்குன ஒரு காம்ப்ளெக்ஸ் பேக்கேஜ். ஆனா வைரஸ்ங்கிறது வெறும் ப்ளூ பிரிண்ட்டும் அது வந்த பாக்ஸும் மட்டும்தான். இது அதை ஒரு இன்ஃபெக்ஷியஸ் பார்ட்டிகல் ஆக்குதே தவிர ஃபண்டமெண்டலா அது செல்லுலர் இல்ல. ரெண்டு, நோ Metabolism. இதுதான் வைரஸஸ உயிருள்ளதுன்னு சொல்றதுக்கு இருக்கிற மிகப்பெரிய சயின்டிபிக் அப்ஜெக்ஷன். மெட்டபாலிசம்ங்கிறது ஒரு உயிருள்ள ஆர்கானிசம்குள்ள லைஃப மெயின்டைன் பண்ண நடக்கிற கெமிக்கல் ப்ராசஸஸ். அதாவது சாப்பாட்டை எனர்ஜியா மாத்துறது, வேஸ்ட வெளியேத்துறது, பேசிக் பயாலஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ செய்யறது. வைரஸ்னால இதுல எதையுமே பண்ண முடியாது. அதால சாப்பிட முடியாது, மூச்சு விட முடியாது, இல்ல சொந்தமா எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஒரு ஹோஸ்டுக்கு வெளிய வைரஸ்ங்கிறது கெமிக்கலி இனர்ட். அது சும்மா டார்மெண்டா கிறிஸ்டலைஸ்டான புரோட்டீன் மற்றும் நியூக்ளிக் ஆசிடோட ஒரு கலவை, பாசிவா காத்துட்டு இருக்கும். இத சுலபமா ஜீரணிக்கிற மாதிரி ஒரு அனாலஜில சொல்லணும்னா, ஒரு ஹோஸ்ட் செல்க்கு வெளியே இருக்கிற வைரஸ் டேபிள் மேல இருக்கிற ஒரு USB flash drive மாதிரி. அதுக்குள்ள ரொம்ப காம்ப்ளெக்ஸான கம்ப்ளீட்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது தன்ன மாதிரியே காப்பீஸ் உருவாக்குறதுக்கான ப்ரோக்ராம். ஆனா அது ஒரு கம்ப்யூட்டர்ல பிளக் பண்ற வரைக்கும் அது எதுவுமே செய்யாது. அதுக்கு எனர்ஜியும் தேவையில்ல, எந்த ஃபங்க்ஷனும் பண்ணாது. வைரஸ் தான் அந்த USB, செல் தான் அந்த கம்ப்யூட்டர். மூணு, ஆப்ளிகேட் இன்ட்ராசெல்லுலர் பாராசைட்டிசம். Metabolism இல்லாததால வைரஸஸ்னால தனியா ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதுங்க முழுசா ஹோஸ்ட் செல்ல சார்ந்து தான் இருக்கு. ஒரு பாக்டீரியல் செல் ரெண்டா பிரியற மாதிரி இது ரீப்ரொடியூஸ் பண்றதில்ல. அதுக்கு பதிலா ஹோஸ்ட் செல்லோட மெஷினரியே மிரட்டி புது வைரல் காம்பனன்ட்ஸ அசெம்பிள் பண்ண வைக்குது. அப்படின்னா இது ஆட்டோனாமஸ் Reproduction இல்ல, இது செல்லுலார் ஹைஜாக்கிங். அதனால லைஃபோட கிளாசிக்கல் கிரைட்டீரியா படி வைரஸஸ் உறுதியா நான் லிவிங் கெமிக்கல் காம்ப்ளெக்ஸஸ்னு வகைப்படுத்தப்படுது. ஆனா சில செல்லுலர் காம்போனன்ட்ஸ் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக வைரஸஸ உயிருள்ளதில்லைன்னு சொல்றது ஒரு அவுடேட்டட் குறுகிய டெஃபினிஷனை பிடிச்சு தொங்குற மாதிரி இருக்குன்னு நிறைய சயின்டிஸ்ட் நினைக்கிறாங்க. கவுண்டர் ஆர்குமெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ரீப்ரொடியூஸ் பண்ற திறமையும் அதை விட முக்கியமா இவால்வ் ஆகுற திறமையும் தான் லைஃபோட சுப்ரீம் கேரக்டரிஸ்டிக்ஸ். வைரஸஸ் இது ரெண்டுலயுமே மாஸ்டர்ஸ்.
They replicate. அதுக்கு உதவி தேவைப்பட்டாலும் ரிசல்ட்ட மறுக்க முடியாது. உள்ள நுழைஞ்ச சில நிமிஷங்கள்ல ஒரு வைரல் பார்ட்டிக்கிள் ஆயிரக்கணக்கான புது ஜெனட்டிக்கலி ஐடென்டிக்கல் பார்ட்டிகிள்ஸ வெடிச்சு ரிலீஸ் பண்ண வைக்கும். அது லைஃப்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ வச்சிருக்கு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ சக்சஸ்ஃபுல்லா எக்ஸிக்யூட்டும் பண்ணுது. லைஃபோட கோலே தன்ன மாதிரி நிறைய உருவாக்குறதுன்னா வைரஸ் அதுல ஹைலி சக்சஸ்ஃபுல். ரெண்டு, they adapt and evolve. இது Alive கேம்புக்கு இதுதான் கில்லர் ஆர்குமெண்ட். ஏன்னா நேச்சுரல் செலெக்ஷன் மூலியமா நடக்கிற எவல்யூஷன் லைஃபோட ஹால்மார்க். வைரஸஸ் ஒன்னும் ஸ்டாட்டிக் பார்ட்டிகல்ஸ் கிடையாது. அதுங்க ரொம்ப ரேப்பிடா ஸ்டாகரிங் ரேட்ல மியூட்டேட் ஆகுது. இதனால வேற வேற செல்லுலார் கதவுகளை திறக்க அதுகிட்ட புதுசு புதுசா சர்ஃபேஸ் கீஸ் உருவாகிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் புது ஃப்ளூ வேக்சின் கண்டுபிடிக்கிறது எவ்ளோ பெரிய சேலஞ்சா இருக்கு. இல்ல புதுசு புதுசா இன்ஃபெக்ஷியஸான கோவிட் வேரியன்ட்ஸ் வந்துட்டே இருக்குல்ல. இது எல்லாமே அதோட எவல்யூஷனரி திறமைக்கு ப்ரூஃப். அது வெறும் கெமிஸ்ட்ரி மட்டும் இல்ல, அது கிளெவரா இவால்வ் ஆகுற கெமிஸ்ட்ரி. இதுவே அது லைஃப்ன்ற டைட்டிலுக்கு குவாலிஃபை ஆக போதும். இந்த ரெண்டு ஆப்போசிங் ஆர்குமெண்ட்ஸும் ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கிறதால பல சயின்டிஸ்ட் இந்த பைனரி கேள்வியையே மொத்தமா கைவிட்டுட்டாங்க. இப்போ உருவாகிட்டு வர்ற கன்சென்சஸ் என்ன சொல்லுதுன்னா, லைஃப் ஒன்னும் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் கிடையாது, அது ஒரு விஷாலமான ஆழமான ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுது. வைரஸஸ் ஒரு பக்கமோ இல்ல இன்னொரு பக்கமோ இல்ல, அதுங்க எட்ஜ் ஆஃப் லைஃப்னு சொல்லப்படுற அந்த கத்தி முனையில இருக்கு. இந்த வியூல வைரஸஸ பயாலாஜிக்கல் ஜாம்பிஸ்னு சொல்றாங்க. அதுகிட்ட எந்த இண்டிபெண்டன்ட் டிரைவும் இல்ல, அவேர்னஸ் இல்ல, செல்ஃப் சஸ்டெயின்ட் ஆக்டிவிட்டியும் இல்ல. அதனால அதுங்க கோட சுமந்துட்டு வர்ற சிம்பிள் கேரியர்ஸ். அதோட ஒட்டுமொத்த எக்ஸிஸ்டன்ஸும் ஒரே ஒரு பிரைமல் இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டுக்காக டெடிகேட் ஆனது, ரெப்ளிகேட். அதுகிட்ட இருக்கிறது ஒரே ஒரு கமாண்ட் தான், அதாவது வெறித்தனமா பர்சியூ பண்ணுது. இதுதான் ஒரு ரெப்ளிகேட்டரோட டெஃபினிஷன். கடைசியா வைரஸஸ் உயிருள்ளதான்னு கேக்குறது இதை விட ஆழமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. அதுங்க எங்கிருந்து வந்துச்சு? நமக்கு தெரிஞ்ச லைஃப்க்கு முன்னாடியே அதுங்க இருந்துச்சா? ஜெனடிக் எக்ஸ்சேஞ்சுக்கு காரணமான பிரைமோடியல் சூப்பா இருந்துச்சா? இல்ல ரெக்ரெசிவ் எவல்யூஷன் மூலமா லிவிங் செல்ஸ்ல இருந்து வந்துச்சா? ஒருவேளை செல்லுல இருந்து தப்பிச்சு ஓடின DNA துண்டுகள் தங்களுக்குன்னு சொந்தமா இன்ஃபெக்ஷியஸ் வெஹிக்கிள்ஸ உருவாக்கிக்கிச்சா? பதில் இன்னும் நிச்சயமா தெரியல. ஆனா ஃபைனல் Mind-bending Twist அதுங்கள நேரா நம்மளோட கனெக்ட் பண்ணுது. நம்ம ஹியூமன் ஜீனோம்ல 8%, ஆமாங்க, உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுல இருக்கிற டிஎன்ஏல 8% ரொம்ப காலமா டார்மெண்டா இருந்த பழங்கால வைரஸஸ்ல இருந்து வந்த சீக்வன்சஸ் தான் சயின்டிஸ்ட் மதிப்பிடுறாங்க. இந்த எண்டோஜீனஸ் ரெட்ரோவைரஸஸ் பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களோட டிஎன்ஏக்குள்ள அதோட ஜெனட்டிக் கோட சக்சஸ்ஃபுல்லா இன்சர்ட் பண்ணிடுச்சு. அத நாம தலைமுறை தலைமுறையா பாஸ் பண்ணிட்டு வரோம்.
வைரஸ் லைஃபை இன்ஃபெக்ட் பண்ணது மட்டும் இல்ல, நிஜத்தை சொல்ல போனா அது லைஃபோட ஒரு பகுதியாவே மாறிடுச்சு. ஹியூமானிட்டிக்கான கோடை எழுத அது கிரியலிட்டிக்கா ஹெல்ப் பண்ணிருக்கு. ஒருவேளை மிஸ்ட்ரி அந்த வைரஸ் இல்லையோ? ஒருவேளை உண்மையான மிஸ்ட்ரி லைஃபா இருக்குமோ? இப்போ நான் உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க? வைரஸஸ் உயிருள்ளதா, இல்ல அதுங்க கிளவரான செல்ஃப் அசம்பிளிங் கெமிஸ்ட்ரியா? கீழே காமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்க என்ஜாய் பண்ணிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு லைக், சப்ஸ்கிரைப், மறக்காம சேனலை ஷேர் பண்ணுங்க. இது QuestHut வளர உண்மையிலே ஹெல்ப் பண்ணும். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.